அடடே அவரா ரொம்ப பயங்கரமான ஆளாச்சே அப்படின்ற மாதிரி மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாம் உள்ள வர போறாங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்திருக்கு. ஆல்ரெடி சனி ஞாயிறுல இருந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸோட டிஆர்பி வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. ஒரு ஐம்பது நாளுக்கு அப்புறமேட்டு பீக்கான ஒரே சீசன்னா இந்த சீசனா தான் இருக்க முடியும். யாரெல்லாம் உள்ள வர போறாங்க, அடுத்து என்ன நடக்க போகுது, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். அதாவது இந்த சாட்டர்டே சண்டே தான் பாத்தீங்கன்னா ஒரு பீக்குக்கே போச்சு. காரணம் என்னன்னா பிரஜன் அண்ட் சாண்ட்ரா கூட திவ்யாவையும் கூட சேர்த்துக்கலாம். ஹோஸ்டே வந்து மதிக்காம பண்ண விஷயங்களா இருக்கட்டும், அதுக்கு அவர் சமாளிச்சுட்டு போன விஷயங்களா இருக்கட்டும், நேரம் இந்த இடத்துல லாலட்டாவோ இல்லாட்டி நாகார்ஜுனாவோ இல்லை வந்து தலையை வந்து உலக நாயகனும் இருந்தார் அப்படின்னு நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும். ஆனா விஜய் சேதுபதி எதுக்கு இவ்வளவு இறங்கி போனாரு அப்படின்னு சொன்னா கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கிளம்பி போறாரு. பார்க்கவே பாவமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து அவர் ஃப்ரெண்ட் அனுப்புனது அவருக்கே வந்து பேக் ஃபயர் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்ப கூட ஒரு வீடியோ கூட ஷேர் ஆயிட்டு இருந்துச்சு, நீங்களே கூட பார்த்துருப்பீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நானும் விஜய் சேதுபதி நல்ல ஃப்ரெண்டு, மாமா மச்சான் தான் பேசிப்போம். கொரோனா காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நான் நல்ல எனக்கு தான் வாழ்வுன்னு சொல்லிட்டு மச்சானே சொன்னாரு, எங்க போனாலும் கட்டி பிடிச்சிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கூட பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல இருந்து பார்க்கும்போது அவளுக்கு என்ன தெரியுது, ஆரம்ப கட்ட காலத்துல இருந்து விஜய் சேதுபதியும் பிரஜனும் நல்ல ஃப்ரெண்டு, நடுவில் அப்பப்போ டச்ல தான் இருந்திருக்காரு. அப்படி இருந்தாலுமே ஃப்ரெண்டு என்னதான் ஹோஸ்டா இருந்தாலும் ஃப்ரெண்டு கண்டஸ்டண்டா இருந்தாலும் அதை நீங்க வெளியில தான் வச்சுக்க முடியும். இந்த ஷோவை பொறுத்த அளவு நீங்க ஒரு ஹோஸ்ட், நீங்க ஒரு கண்டஸ்டன்ட், அதை ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒண்ணு, இந்த ஹோஸ்டா வந்து நீ தன்னோட மனைவிக்கும், அதாவது பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டோட மனைவிக்கும் பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணக்கூடாது விஜய் சேதுபதி அவர்கள். திவ்யா என்ன பண்ணாலும் பாத்தீங்கன்னா ரோஸ்ட் பண்றாரு. போன வாரம் பார்க்கும்போது பார்வதி என்ன பண்ணாலும் ரோஸ்ட் பண்றாரு. ஏன் வந்து சாண்ட்ரா மட்டும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து டவுட்டாவே இருக்கு. அதனால இந்த சாட்டர்டே சண்டேல இருந்து தான் பாத்தீங்கன்னா இந்த ஷோ வந்து செம்ம பீக்ல போயிட்டு இருக்கு. விஜய் சேதுபதி அடிக்க பாய்ந்த, விஜய் சேதுபதியை முறைத்த, விஜய் சேதுபதியை மதிக்காத, விஜய் சேதுபதியை அப்படி இப்படின்னு போட்டு நிறைய மீம்ஸ் நிறைய வீடியோக்கள் வந்து எல்லாருமே போட்டுட்டு இருக்காங்க. அதுல இருந்து இந்த ஐம்பதாவது நாள்ல இருந்து ஷோ வந்து பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். வெளியில போன எக்ஸ் கண்டஸ்டன்ட் அந்த ஒரு சில நபர்கள் வந்து வந்து இன்டர்வியூல கேட்கும் போது மீண்டும் வயல் கார்டு வச்சா நீங்க போவீங்களான்னு கேட்டதுக்கு கன்ஃபார்ம் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து அடிபட்டு இருக்கு. அது யாரான்னு நம்ம வந்து பார்த்தரலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த சீசன் வயல் கார்டு என்ட்ரி பாத்தீங்கன்னா நாலு பேர் வந்து உள்ள வர வேண்டியது, சாரி ஆறு பேர் வந்து வர வேண்டியது, நாலு பேர் தான் வந்திருப்பாங்க. அமித், அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா திவ்யா, சாண்ட்ரா அண்ட் பிரஜன், நாலு பேர் தான் வந்திருப்பாங்க. வழக்கமா வந்து ஆறு பேர் கூட அனுப்புவாங்க. போன சீசன் நம்ம பார்த்துருந்தோம் ஆறு பேர் அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாலு பேர் தான் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்பயே நம்மளுக்கு ஒரு டவுட் ஆச்சு, ஏன் நீங்க வந்து நாலு பேர் அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி டயத்துல ஒரு சில நபர்கள் வந்து வர முடியல. இந்த சன் டிவியில ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்த அவரா இருக்கட்டும், இந்த சோபனா வந்து பாத்தீங்கன்னா வந்து விஜேவா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர்கள் அடிபட்டது. ஆறு பேர் வர வேண்டியது கடைசி டயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து வராம போயிட்டாங்க.
அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன் வந்து மீண்டும் ஒரு வைல்ட் கார்டு இருக்கும், மீண்டும் எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் உள்ள வருவாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செவன்த் சீசன்ல விஜய் வர்மாலாம் உள்ள வந்திருக்காரு, வனிதா விஜயகுமார் இந்த மாதிரி வந்திருக்காங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைச்சிருக்கு. இந்த சீசன் கன்ஃபார்ம் வந்து வரணும், வந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சில சைடு பேசிட்டு, ஒரு சில சைடு வர வேணாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. போன வாரம்லாம் என்ன உருட்டாங்க அப்படின்னா, வி- vijaysethupathi வந்து அவர் தான் வந்து திவாகர் வெளியில அனுப்பிச்சிட்டாரு, அவர் போன பிறகுதான் கண்டென்ட்டே இல்லை, பாருங்க இங்க இருந்து காத்து வாங்கிட்டு இருக்கு, சுத்தமா வந்து என்டர்டைன்மெண்ட்டே இல்லை அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருந்தாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் போன வாரம் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், போன வாரம் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் அனுப்பாம இந்த வாரம் அனுப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா சூப்பராகவே இருந்திருக்கும், இன்னும் குதூகலமா இருந்திருக்கும். ஏன்னா போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா வாட்டர்மெலானையும் நம்ம பார்வதியும் போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. அந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களை போட்டு இப்படி அடிச்சாங்கன்னு சொல்லி வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து ட்ரிகர் பண்ணியிருப்பாங்க. தலைவர் ரெட் கார்டு கூட வாங்கி இருந்திருக்கலாம். அதே மாதிரி போன வாரம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வரைக்கும் வந்து வியாழக்கிழமை புதன்கிழமை வரைக்கும் அமைதியா இருந்துட்டு கிளைமேக்ஸ்ல போட்டு வந்து பிரஜன் சாண்ட்ராவோட ஆட்டம் வந்து எக்ஸ்ட்ரீமா இருந்தது. தேவையில்லாத வார்த்தைகள்லாம் தலைவன் விட்டுட்டு இருந்தாப்ல. அதனால பாத்தீங்கன்னா வீக்கெண்ட்ல வச்சு செஞ்சு விட்டாங்க. அவரு எவிக்டும் ஆகவே இல்லை. இந்த இடத்துல நம்ம நோட் பண்ணணும், எவிக்டும் ஆகவே இல்லை. அதனால இந்த வாரம் ஃபுல்லா இப்ப ஆல்மோஸ்ட் லைவ்ல கூட பாத்துட்டு இருக்கீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடலாம், இந்த மாதிரி பண்றாங்க, நீ வந்தது வந்து யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா ஒரு விஷயம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஆட போறாங்களா? இப்ப வந்து எல்லாரும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரையும் போட்டு ஆடி பண்ணிருப்பாங்க. நாமினேஷன் ஓப்பன் நாமினேஷன் பண்ணாலும் இவங்க ரெண்டு பேரை தான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஆட்டம் இன்னும் வெறித்தனமா இருக்கும். தலை வந்து இன்னும் அக்ரெசிவா போயிட்டு வச்சு வார்த்தையை விடுவாப்புல. சேது நான் பாத்துக்கிறேன், சேது எல்லாம் பெரிய ஆளான்னு சொல்றது கூட வாய்ப்புகள் இருக்கு. அதனால கண்டிப்பா இந்த வாரம் வந்து வார்த்தையை விடுவாரு. ரெட் கார்டு வாங்குறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் யார் யார் வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேராவே பாத்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் பேரு அவர்கள் தான் இருக்கு. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆதிரை பேரு, அப்புறமேட்டு பிரவீன் அவர்கள் பேரு. இவங்க மூணு பேரும் வருவாங்களான்னு கேட்டீங்க அப்படின்னா மூணு பேருமே வாய்ப்பு அதிகமா இருக்கு. ரெண்டு பேர் கன்ஃபார்ம் வரப்போறாங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்லப்படுது. ஒன்னு ஆதிரை, இன்னொன்னு வாட்டர்மெலன் ஸ்டார். இவங்க ரெண்டு பேரையும் பாத்தீங்கன்னா மீண்டும் இந்த வாரம் நாளைக்கு வாரத்துக்குள்ள வந்து உள்ள அனுப்பிச்சிட்டு இப்ப ஆல்ரெடி வந்து உள்ள பத்த வச்சுட்டாங்க, அடுப்ப பத்த வச்சு கொளுத்தி விட்டாங்க. இப்ப இந்த டயத்துல வந்து ஆதிரையோ இல்ல வந்து திவாகரோ உள்ள இருந்தாங்க அப்படின்னா ஆதிரை ஆல்மோஸ்ட் வந்து வெளியில போனதுக்கு காரணமா இருக்கட்டும், எதனால தப்பு பண்ணாங்க எல்லாத்தையும் பார்த்திருப்பாங்க. அதே மாதிரி திவாகர் வந்து நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க, திவாகர் விவரமான ஆளு. அவரு வெளியில போயிட்டு எல்லாத்தையுமே பார்த்திருப்பாரு. பார்த்துட்டு உள்ள யாருக்கு வந்து பாசிட்டிவா போகுது, யாருக்கு நெகட்டிவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு பத்த வைப்பாரு. பத்த வச்சுட்டு வேற மாதிரி இனிமேல் வந்து கேம் போக போகுது அப்படின்ற மாதிரிதான் சொல்லப்படுது. என்னைய பொறுத்தளவு இந்த வயல் கார்டு என்ட்ரி வந்து நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்த வயல் கார்டு வந்து என்ன சொல்லிட்டு வந்தாங்க பிரஜன், நீங்க யோசிச்சு பாருங்க, பிரஜன் வந்து என்ன சொல்லிட்டு வந்தாரு, அதாவது உள்ள இருக்கவங்கள தர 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 தரன்னு இழுத்து விட்டு வந்துடுவேன், திவ்யா அவங்களுக்கு மேல அதுக்கப்புறம் அமித் பாத்தீங்கன்னா அவர் வந்து நான் பேச மாட்டேன் சார், செய்கையில காமிப்பேன் சார், பேசாம உள்ள அவர் பாட்டுக்கு இருக்காரு. நேத்தெல்லாம் எனக்கு காமெடியா இருந்துச்சு. அதாவது விஜய் சேதுபதி கேட்கிறாரு, நீங்க இனிமேல் கரெக்டா இது பண்ணுங்க, சரி சார் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் படங்கள் பண்ணியிருக்காரு, சீரியல் பண்ணியிருக்காரு, அவரோட அனுபவங்கள்லாம் ரொம்பவே அதிகம். அவர் வேற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலாம், வேற மாதிரி அடிச்சு ஆடலாம். ஆனா அவர் சத்தியமா அது பண்ணவே மாட்டேங்கிறார். பிரஜன் வந்து என்ன சொல்லிட்டு வந்தாரு, ரெண்டு விஷச்செடி இருக்கு வீட்டுக்குள்ள, அதாவது பார்வதியும் திவாகர் இருக்காங்க, இந்த விஷச்செடியை நான் புடுங்குறேன்னு சொல்லிட்டு வந்தாரு. கடைசியில் நம்மளுக்கு தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த விஷ விஷச்செடி யார் தெரியுமா? சாண்ட்ராவும் பிரஜனும். இவங்க ரெண்டு பேரும் விஷச்செடி விஷச்செடியை தான் பாத்தீங்கன்னா வெளியில புடுங்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுலயும் ஒரு குறும்படம் நான் ஒண்ணு பார்த்தேன், இவங்க ரெண்டு பேரும் இவங்க என்னென்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தப்பான விஷயங்களை வந்து பேசுறாங்க, அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்ப வந்து சாண்ட்ராவும் இருக்காங்க, அப்ப சிரிக்கிறாங்க, அவங்க மார்க் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க, விக்ரமையா இருக்கட்டும் மத்த எல்லாத்தையும். ஆனா அப்படியே பிளேட்டை கவுத்து போட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஒப்பாரிய ஒன்ன வச்சு விட்டு பாத்தீங்கன்னா அப்படியே அதை வந்து சால்வ் பண்ற மாதிரி வந்து நடிக்கிறாங்க. அது வீக்கெண்ட்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் போடுறாங்க பாருங்க, ஆனா சத்தியமா வந்து தாங்கவே முடியல. எதுக்குமா வந்து கொடுத்த காசுக்கு மேல கூவுற அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அதுலயும் வந்து நேத்து வந்து பிரஜன் போயிட்டாரு. போகணும்னு சொல்லும் போது அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கீழே விழுந்து எனக்கு தலை சுத்துது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அவர் போயிட்டு வந்துட்டாரு. வந்த பிறகு திடீர்னு மயக்கம் போட்டு விழுறாங்க. இந்த இடத்துலதான் எனக்கு சொல்ல தோணுது, நீங்க மயக்கம் போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரம்யா அவர்கள்ட்ட கேளுங்க, திடீர்னு இருப்பாங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா விழுந்துருவாங்க. அதனால வந்து இவங்களோட ஆட்டம் வந்து உண்மையிலேயே ஓவரா தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நெகட்டிவா போகக்கூடிய ஒரே சீசனா இருக்கக்கூடிய சீசன் இந்த சீசனா மட்டும்தான் இருக்க முடியும். இப்ப நீங்க உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சேலஞ்ச் கொடுக்குறேன், ஒருத்தன் வந்து டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருக்க கண்டஸ்டன்ட்ல நீங்க சொல்லிருங்க, உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஒருத்தர் கூட இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா டைட்டில் வின்னர் கேட்டகரி கிடையாது. எல்லாருமே வந்து இருக்கு இவங்களா நீ போயிடுவாய் அடுத்த வாரம், இவனா அவனே பரவாயில்ல அப்படின்ற மாதிரிதான் இருக்கவே. இன்ன வரைக்கும் ஐம்பது நாள் ஆகுது, ஒருத்தர் கூட பாத்தீங்கன்னா டைட்டில் வின்னர் கேட்டகரியில கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் கானா வினோத்னாங்க, இப்ப ஏதோ விக்ரம் வச்சு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் வச்சு உருட்டிக்கிட்டு தான் இருக்கிற ஒழிய யாருமே டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் உள்ள வரதை பார்க்கும்போது என்ன தோணுது? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.